வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜின்னு சொல்கிறோம் இல்லையா, விஞ்ஞான தொழில்நுட்பம். அந்த வளர்ச்சி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க எந்த நாட்டுக்கும். ஸோ அதன் மூலம் நம்ம என்ன பண்ணலான்னா, யூஸ்வலாக மக்கள் மனிதர் பண்ணுறதை வந்து ஒரு மிஷின் பண்ணிச்சுன்னா வேகமாகவும் பண்ணும், டைம் சேவ் ஆகும், காஸ்ட்டும் கம்மியாகும், விருப்பு வெறுப்பு இல்லாமலும் பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் ஆட்டோமேஷன் சொல்கிறோம், கம்ப்யூட்டரைசேஷன், அப்புறம் மெக்கானைசேஷன், டிஜிட்டலைசேஷன், இதெல்லாம் வந்து இப்போது ரீசண்டாக வந்து பரவிட்டு வருது. சிங்கப்பூரில் வந்து அது நல்லா யூஸ் பண்ணுறாங்க அந்த மெக்கானைசேஷன், கம்ப்யூட்டரைசேஷனை. ஸோ அதில் வந்து அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி அது பயன் ஆகுதுங்கிறத ஒரு 4-5 எக்ஸாம்பிளில் வச்சு நம்ம பார்க்கலாம். அதாவது இலையுதிர் காலம்னு சொல்கிறோம் இல்லையா, ஆட்டம். அப்போ வந்து மரத்துலேருந்து வந்து காஞ்ச இலைகள்லாம் எக்கச்சக்கமாக உதிரும். சிங்கப்பூரில் எக்கச்சக்க மரங்கள் இருக்குது. அதுலேருந்து நிறையா லீவ்ஸ் வந்து உதிர்ந்துடும் தரையில். ஸோ அது என்ன ஆகும்னா, தரை பூரா, ரோடு பூரா, தரை பூரா, பிளாட்ஃபார்ம் பூரா ஒரு மாதிரி அந்த இலைகள் சேர்ந்துடும். ஸோ அதை க்ளீன் பண்ணி பொறுக்கிறது வந்து அது ஒரு பெரிய வேலை. ஸோ அது மேனுவலாக பண்ணால் எப்படி ஆகும், இந்த மாதிரி தான் ஆகும் பாருங்கள். அந்த எப்படி அவர் ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு பாருங்கள். ஸோ மேனுவலாக பண்ணிங்கன்னா அது டைமும் ஆகும், எஃபர்ட்டும் நிறையா போடணும், அவருக்கு தோள் வலி வரும், இடுப்பு வலி வரும், எல்லாம் வரும். ஸோ அதனால் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இவங்க வந்து அதை கொஞ்சம் மெக்கனைஸ் பண்ணிட்டாங்க. ஒரு ப்ளோயர் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கொடுத்துருக்காங்க. அந்த ப்ளோயர் வந்து ப்ராப்ளி அது ஃபியூயலில் ஓடுது போல இருக்குது, மோட்டார் மாதிரி. ஸோ அதை வந்து ஒரு ப்ளோயர் கையில் ஒன்று இருக்கும், அந்த மிஷின் வந்து இவர் தூக்கிப்பார், இல்லை தோளில் போட்டுப்பார். அதை ஆன் பண்ணார்னா காற்று அடிக்கும் பயங்கரமாக. காற்று அடிச்சதுன்னா அந்த எல்லா குப்பைகளையும் வந்து அது தள்ளி விட்டுரும். ஸோ இவர் அதை எப்படி நேக்காக பண்ணுறாருன்னு பார்த்து அதை வந்து ஒரு ஒரு மூலையில் எல்லாத்தையும் சேர்க்குற மாதிரி அவர் பண்ணணும். அது வந்து அவருடைய திறமையில தான் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் நிறையா கிரவுண்ட்ஸில் வந்து புல் வளர்த்துருப்பாங்க, கிராஸ் நிறையா இருக்கும். ஸோ அந்த கிராஸ் கட்டிங்னு பேர். அது வந்து அந்த கிராஸ் வந்து ஒரு மாதிரி வளர்ந்துரும் அது எக்கச்சக்கமாக. அதனால் அதை வந்து ஈவனாக கட் பண்ணணும், அதில் நடுவில் இருக்கிற இலைகளெல்லாம் பொறுக்கணும். அதுக்கு வந்து ஒரு வண்டி மாதிரி வச்சுருக்காங்க, டிராக்டர் மாதிரி, சம்திங் லைக் that. அதை வந்து அவர் ஓட்டிகிட்டே போவார். ஓட்டிகிட்டே போனாக்க அது வந்து அந்த கிராஸை வந்து ஈவனாக கட் பண்ணிடும். பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் தூரக்கேன்னு பார்க்குறதுக்கு. அதில் இருக்கிற அந்த குப்பைகளெல்லாம் கூட அது அள்ளிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருக்காங்க. இவர் அதான் பண்ணுறாரு பாருங்க.
இது நிறைய பேருக்கு பிடித்த வேலையும் ஆகும். ஆனால் கொஞ்சம் ட்ரைனிங் வேணும் அதுக்கு. இந்த வண்டி ஓட்டுறதுக்கு, அதுக்கெல்லாம் அந்த மேனோவர் பண்ணுறதுக்கு ட்ரைனிங் வேணும். அடுத்தது வந்து கிளீனிங். இங்கே ஆஃபீஸ்லலாம், கவர்மெண்ட் ஆஃபீஸில் சிங்கப்பூரில், ஹாஸ்பிட்டல் அந்த மாதிரி பெரிய ஏரியா இருக்கிற இடங்கள்ல என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரோபோ மாதிரி ஒன்று வச்சிடுறாங்க. அது வந்து குட்டியாக தான் இருக்கும், சக்கரம் இருக்கும், அதுவே மூவ் ஆகிட்டே இருக்கும். அதில் சென்சார் இருக்கும். யாராவது குறுக்க வந்தால் அது வந்து இப்படி அப்படியே நகர்ந்து போகும் இடிக்காமல். ஸோ அதில் வந்து ரெண்டு ப்ரஷ் இருக்கும். அந்த ப்ரஷ் வந்து சுற்றிட்டே இருக்கும். அது வந்து கீழே இருக்கிற டஸ்ட் எல்லாத்தையும் அது ரிமூவ் பண்ணிடும். இது வந்து கொஞ்சம் ஒரு டீசெண்டான தரையை க்ளீன் பண்ணுறது தான். இந்த ரோட்டெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இதை யூஸ் பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நமக்கு என்ன சந்தேகம்னா, இது இவ்வளோ சின்னதாக இருக்குது, அந்த க்ளீன் பண்ண வேண்டிய இடம் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது, இதால் எவ்வளோ நேரம் ஆகும், அதுவும் ஒரு டீட்டெயில்டாக க்ளீன் பண்ண முடியுமா அப்படிங்கிறதும் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. முன்னால் பாருங்கள், ரெண்டு ப்ரஷ் இருக்குது. அது வந்து வேகமாக சுற்றிட்டே இருக்கும். அது வந்து டஸ்ட்டெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிடும், அவ்வளோதான். ஸோ இது எவ்வளோ தூரம் எஃபெக்டிவ்னு தெரியல நமக்கு.
Robot cleaning in progress.
அப்புறம் சிங்கப்பூரில் வந்து நிறைய பேர் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவாங்க. திங்ஸ் வேணுங்கிறது வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுவாங்க. ஆனால் யூஸ்வலாக என்ன ஆகுன்னா, நீங்கள் ஆன்லைனில் ஏதாவது ஆர்டர் பண்ணீங்கன்னா அதுக்கு டெலிவரி சார்ஜுன்னு ஒன்று போட்டுருவான். $5 $8 ஏதோ கம்பெனிக்கு ஏற்ற மாதிரி அது போடுவான். சப்போஸ் நீங்கள் வந்து சின்ன பொருளை ஆர்டர் பண்ணுறீங்க, ஒரு ஹேர் பின்னு இல்லை ஒரு பேட்ரி அந்த மாதிரி, அதோட விலையே வந்து $10க்குள்ளே தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அதுக்கு நீங்கள் $5 டெலிவரி சார்ஜ் கொடுக்கறது வந்து அவ்வளவு சரியாக படலை யாருக்கும். அதனால் அந்த அந்த கம்பெனிஸ் என்ன பண்ணாங்கன்னா, வீட்டுக்கு டெலிவர் பண்ண மாட்டோம், ஏன்னா அதுக்கு ஆள்லாம் வைக்கணும், சம்பளம் கொடுக்கணும், எல்லாம் ஆகும். அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய ஒரு பாக்ஸ் மாதிரி ஒன்று பில்டு பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு பிளாக் கிட்டையும் இருக்கும். எவ்ரி 3 பிளாக்ஸு கீழே வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் மாதிரி வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு 40-50 பாக்ஸஸ் இருக்கும் குட்டி குட்டியாக. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம எதாவது ஆர்டர் பண்ணோம்னா, சின்ன பொருள் ஆர்டர் பண்ணோம்னா, அந்த ஏதாவது ஒரு இடத்துக்கு அந்த அந்த பாக்ஸில் ஏதாவது போட்டுருவாங்க. அவங்க போட்டுட்டு நமக்கு வந்து ஒரு பின் நம்பர் அனுப்புவாங்க ஆர்டர் பண்ணவங்களுக்கு. ஸோ நம்ம அங்கே போயிட்டு அந்த எல்லாமே அந்த டச் ஸ்க்ரீன் தான், அதை பண்ணிவிட்டு அந்த பின் நம்பரை நம்ம என்டர் பண்ணோம்னாக்க கரெக்டாக ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அதாவது நம்மளுடைய பொருள் எந்த பாக்ஸில் இருக்கோ அந்த பாக்ஸ் மாத்திரம் ஓப்பன் ஆகும். நம்ம வந்து கையை விட்டு நம்மளுடைய பொருள் எடுத்துக்கணும். அப்புறம் அந்த டோரை சாத்தி விட்டுறணும். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வேறு ஒன்றும் காம்ப்ளிகேஷனே கிடையாது இதில். அவங்களுக்கும் அவங்க cost saving, more and more orders வரும் அவங்களுக்கு டெலிவரி சார்ஜ் இல்லைங்கிறதுனால.
இது வந்து இன்னொரு பிளாக்கு கீழே இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அந்த ஒவ்வொரு டப்பாலையும் வந்து அவங்க சின்ன சின்ன பொருட்களை போட்டுருவாங்க. நமக்கு வந்து இந்த ஸ்க்ரீன் இருக்கும், அதில் போயிட்டு நம்ம சும்மா விரலால் தொடணும். தொட்டோம்னா அது வந்து நம்மளை ப்ராம்ப்ட் பண்ணும், நீங்கள் வந்து லாகின் பண்ணுங்க. அதாவது இந்த பின் நம்பர் மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, நமக்கு எஸ்எம்எஸில் வரும். அதை நம்ம அதில் என்டர் பண்ணோம்னாக்க நம்மளுடைய பொருள் வந்து எந்த பாக்ஸில் இருக்குன்னு நமக்கே தெரியாது முதல்ல. ஆனால் அதுவே டக்குன்னு ஓப்பன் ஆகும். நம்ம வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும் எல்லா பாக்ஸையும். எது ஓப்பன் ஆகுதோ டோரு, அதில் தான் நம்மளுடைய பொருள் இருக்குது. அதை நம்ம எடுத்துன்ட்டு அந்த டோரை வந்து மூடிடணும். மூடினோம்னா அவ்வளோதான், அதுவே தேங்க்யூன்னு காமிச்சிரும். அப்புறம் இந்த ஷாப் லிஃப்டிங்னு சொல்கிறோம் இல்லையா, கடைங்களில் வந்து திருடுவாங்க சில பேர். அதை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக ஷெங்ஷியாங்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குங்க, ரொம்ப பாப்புலர் அது, கொஞ்சம் சீப்பாகவும் இருக்கும். அது அவங்க ஸ்டாஃபுக்கெல்லாம் 16 மாதம் போனஸும் கொடுத்தாங்க, ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு அது. அங்கே வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு அந்த ஃபேஷியல் இதை வந்து கேப்சர் பண்ணுவாங்க. இப்போது ஒரு ஆள் திருடுறாருன்னு வச்சுங்களேன், மாட்டிடுறாரு வெளியே. மாட்டினோடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஆளுடைய ஃபோட்டோலாம் எடுத்துருவாங்க. எடுத்து அந்த ஃபேஷியல் ஃபீச்சர்ஸ், அதாவது இமிக்ரேஷன்லாம் பண்ணுவாங்க இல்லையா, அந்த பயோமெட்ரிக்ஸ் எடுக்கிறாங்க, அந்த பாடி எடுப்பாங்க, மூஞ்சி எடுப்பாங்க, ஐ விழி எடுப்பாங்க, எல்லாம் எடுப்பாங்க. அது மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த ஆளுடைய ஃபீச்சர்ஸை வந்து கேப்சர் பண்ணி அந்த கம்ப்யூட்டரில் ஏற்றிடுறாங்க. ஸோ இந்த ஆள் திருப்பி இன்னொரு தடவை வராருன்னு வச்சுங்களேன், அப்போ அந்த கம்ப்யூட்டர் கேமரா இருக்கு இல்லையா, அந்த சிசிடிவி கேமரா, அதுவே வந்து இவரை பார்த்துட்டு மேட்ச் பண்ணோம். இந்த மாதிரி இவருடைய பர்டிகுலர்ஸ் வந்து நம்ம ரெக்கார்டில் இருக்குது, இவர் திருடர் அப்படின்னு சொல்லிட்டு அது மேட்ச் பண்ணி உடனே ஒரு அலர்ட் அனுப்பும். அங்கே இருக்கிற செக்யூரிட்டி டிபார்ட்மெண்ட், எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு அலர்ட் அனுப்பும், இந்த ஆள் வந்து திருட்டு பைய, கொஞ்சம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது அனுப்புவோம். ஸோ அவங்க வந்து இவங்களை கொஞ்சம் வாட்ச் பண்ணுவாங்க. மேபி அவங்க ஏதாவது வாங்கிட்டு வெளியே போகும்போது கொஞ்சம் காட்டுங்க, செக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட பண்ணலாம். இதில் வந்து சமீபத்தில் ஒரு 2 லேடிஸ் மாட்டிக்கினாங்க. ரெண்டுமே ஒரு நடுத்தர வயசு, ஒருத்தங்க வந்து 50 வயசோ என்னமோ, இன்னொருத்தவங்களுக்கு வந்து 45 வயசு. அவங்க 2 பேரும் பல தடவை திருடிருக்காங்க. ஸோ இவங்களுடைய ஃபீச்சர்ஸை வந்து அவங்க கேப்சர் பண்ணி வச்சதுனால இன்னொரு தடவை இவங்க திருட வந்தபோது மாட்டின்ட்டாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு நல்ல செயலுங்க, அது அற்புதமான ஒரு செயல், திருட்டை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு செயல்.
கடைசியாக ஒரு விஷயங்க, இது வந்து ஒரு பொழுதுபோக்கு விஷயந்தான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதாவது சாங்கி ஏர்போர்ட்டில், ஏர்போர்ட் I think terminal 2ன்னு நினைக்கிறேன். அங்கே போனீங்கனாக்க ஒரு அருவி மாதிரி கொட்டுங்க. ரொம்ப உயரத்துலேருந்து அருவி மாதிரி கொட்டும். ஒரு கிளாஸ் இருக்கும், கிளாஸுக்கு பின்னால் வந்து அருவி கொட்டும். ப்ளூ கலர் வாட்டர் வரும், நுரையும் வரும், எல்லாம் வரும். ஸோ அது வந்து ஒரு ஸ்பெக்டக்கிள் மாதிரி எல்லாரும் அதை வாட்ச் பண்ண வருவாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரியல் கிடையாது, இது ரியல் வாட்டர் கிடையாது, ரியல் நுரை கிடையாது, எதுவுமே கிடையாது. இது வந்து digitally created computer generated image தான் இது. ஆனால் பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக இருக்கும், தண்ணி மாதிரியே இருக்கும், அது அப்படியே கொட்டுற மாதிரி இருக்கும். நிறைய பேர் அதுக்கு முன்னால் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துப்பாங்க. அவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஆனால் இது வந்து கம்ப்யூட்டர் ஜென்ரேட்டட் இமேஜ் தான் இது. எப்படி இருக்குது பாருங்கள், வாட்டர் ஃபால்ஸ் மாதிரியே இருக்குது. அப்படியே அப்படியே அது மேலே விழுந்து செதறி ஒரு மாதிரி நுரையெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்குது பாருங்கள் அது. சிங்கப்பூருக்கு நீங்கள் சுற்றுலா வந்தீங்கன்னா டெர்மினல் 2ல் இது இருக்குது, பார்க்கறதுக்கு தவறாதீங்க. ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துங்க, ஊரில் போனால் எல்லாருக்கும் காட்டலாம். ஸோ இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம மீண்டும் இன்னொரு வீடியோவில் இன்னொரு சுவையான விஷயத்தோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.